இப்போ வந்து இப்போ அமாவாசைக்கு வந்து திதி கொடுக்குறாங்க இல்லையா, அது எப்படி?
அமாவாசைக்கு திதி கொடுக்கறது பொறுத்த மட்டும் இப்போ கடவுளுக்கு மேலே நம்மளுடைய முன்னோர்கள் தான். முன்னோர்களை வணங்க வணங்க அவங்க அவங்க வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது வந்து இந்த மாதம் நான் ஒரு மாதம் பண்ணினேன், அடுத்த மாதம் பண்ண முடியல அப்படிங்கிறதெல்லாம் நம்மளா சொல்கிற சாக்கு, அதெல்லாம் காரணம் கிடையாது. நம்ம வந்து எல்லா மாதமும் பன்னெண்டு மாதமும் நம்ம வந்து அமாவாசை திதி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்போ அமாவாசை திதி கொடுக்கறது இல்லாமல் மா மா மாலைபட்ச அமாவாசை வரும். இப்போ வந்து புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியிலேருந்து புரட்டாசி அமாவாசை வரைக்கும் பதினஞ்சு நாள். அந்த பதினஞ்சு நாளையிலையும் நம்ம வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம். இது யார் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால், அம்மா அம்மா இல்லாதவங்க, அப்பா இல்லாதவங்க, இல்லை ரெண்டு பேருமே இல்லாதவங்க, அந்த மாதிரி நம்மளுக்கு உயிரோட இருக்கிறதுக்கு இல்லைப்பா யாரும் பண்ணுறது இல்லை. இறந்து போனவங்க யாராச்சும் ஒரு ஆள் அம்மா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லை அப்பா இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். அம்மா அப்பா ரெண்டு பேரும் இல்லைங்கிறப்ப கொடுத்துடலாம். ஆனால் இதுக்கு வந்து விரதங்கிறது ஏன் அமாவாசை அன்னைக்கு விரதம் காலையில் இருக்க சொல்கிறாங்க அப்படின்னா, மாசத்துல ஒரு நாள் வந்து சந்திரன் வந்து அஸ்தங்கம் அடையும். அஸ்தங்கம் அடையும் போது நம்ம வயிற்றை காயப்படும் போது நம்ம எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது அன்னைக்கு. இன்னொன்று, அன்னைக்கு அஸ்தங்கம் அடைஞ்ச சந்திரன் இருக்கும்போது நம்ம சாப்பிட்டா அந்த உணவும் நம்மளுக்கு பாய்சனாக தான் அமையும். அதனால தான் அந்த ஃபாஸ்டிங்கை அவங்க கொண்டு வந்தாங்க முன்னோர்கள். இப்போ முன்னோர்கள் பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து இப்போ அந்த அவங்க தர்ப்பணம் கொடுத்து தண்ணி கொண்டு போய் அதில் கடலில் கறக்க ஊற்றுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இப்போ நம்மளுக்கு எப்படி பொருளாதாரத்துக்கு சொல்லி கேட்க பணம் எப்படி தேவைப்படுதோ அதே மாதிரி அவங்களுக்கு மேலே சுலோகத்தில் தண்ணி வந்து டிமாண்டாக தான் இருக்குமா. அந்த இதுக்கு வந்து நம்ம கொடுக்குற இதைத்தான் அவங்க வந்து சாப்பிட்றாங்க. அதனால அவங்க வயிறாக சாப்பிட்டதுனால நம்மளுக்கு கடவுள்கிட்ட போய் வேண்டுறாங்க. அதனால நம்மளுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்கிறோம், ஆனால் என்ன திதி கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவாங்க. அது நம்ம மைண்ட் இருந்தால் கர்மா. அந்த கர்மாவில் இருக்கிற கெட்டதுகள் குறையும். அதுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க, அமாவாசை கொடுக்குறீங்க, அதனால நீங்கள் ஓஹோன்னு வந்துடுவீங்க, பணக்காரர்களாயிருவீங்க. பணம்ங்கிறது ஒரு டோக்கன் தான், அது முழு வாழ்க்கையாயிருது. மனசில் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயம் இருக்குது. நிம்மதியாக இருக்கிறது. பணம் கம்மியாக இருந்தாலும் நிறையா குடும்பங்கள் நிம்மதியாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பணம் நிறையா இருந்தாலும் நிம்மதியாக இல்லாத பெரிய ஆளுகளை நம்ம பார்க்குறோம். அதனால் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கர்மாவை பொறுத்த மட்டும் அது வந்து நல்ல கர்மாக்கள் வேலை செய்யும். நம்மளுக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லது தான் வரணும், அது வரும். இது வந்து நியதி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அமாவாசை கொடுக்கும்போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க கிடைக்க படிப்படியாக அவங்க வாழை வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க. இப்போ அமாவாசை திதியை பொறுத்த மட்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து முன்னோ குலதெய்வங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குலதெய்வங்களில் ஐயனார் அந்த மாதிரி வந்து ஆண் தெய்வங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தெய்வங்களுக்கு இருக்கும் கோயில், உங்கள் கோயில் குலதெய்வம் கோயிலாக இருந்துச்சுன்னா அன்னைக்கு அன்னைக்கு போய் அந்த கோயிலில் போய் விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். அதுக்கு அடுத்தபடியாக குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் பச்சரிசி, சர்க்கரை, மா கோதுமை மாவு, இது மூணும் உங்களால் முடிஞ்ச அளவு கால் கிலோவோ அரை கிலோவோ ஒரு கிலோவோ வாங்கி மூணையும் மிக்ஸ் பண்ணி குலதெய்வம் கோயிலை சுற்றி நீங்கள் போட்டுட்டு வரலாம். போட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசையை பொறுத்த மட்டும் நம்ம தானம் கொடுக்குறோம், மனுஷங்களுக்கு இப்போ சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் தானம் கொடுக்குறது தப்பு இல்லை, மனுஷங்களுக்கு கொடுக்குறது. இருந்தாலும் மிகச்சிறந்த தானம் என்னென்னா அந்த ஆடு மாடு எய்ய எறும்புகளுக்கு உணவளித்தல் தான் முன்னோர்களை டைரக்டாக போய் சேரும்.
அதாவது வாயிலா ஜீவன்கள்
வாயில்லா ஜீவன்கள். ஏன்னா அவங்களால கேட்க கூட தெரியாது.
கேட்க முடியாது.
மனுஷங்களாச்சும் கேட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க ஒரு இடத்துல போய். ஆனால் அதை கேட்குற திறன் கூட அதுக்கு கிடையாது. ஆனால் அதை நாம தான் உணர்ந்து அது பண்ணணும். அப்போ தான் அங்கே தான் நம்ம முன்னோர்கள் வருவாங்க. அதை நம்ம உணர உணர்ந்துக்கணும். அதே சமயம் அமாவாசை திதிக்கும் அந்த பதினஞ்சு நாள் திதியும் கொடுக்குற போக பௌர்ணமி திதியும் கொடுக்கலாம். பௌர்ணமி திதியும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இது மூணு மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஒரு வருஷம் கொடுத்தாலே போதும், ஒரு மாதம் கொடுத்தாலே போதும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. நான் தப்புன்னு சொல்ல வரல. நம்ம வந்து இருக்கிற வேலைகளே ரொம்ப முக்கியமான வேலையாக இதை நினச்சோம்னா நம்ம குடும்பம் தலைக்கும், வாழையடி வாழையாக நல்லா வருவாங்க. நல்ல எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்போ மாசம் மாசம் கொடுக்கறது ரொம்ப நல்லது.
அதுக்காக நம்ம காரியம் சொல்லி தள்ளி போடக்கூடாது. அதாவது நம்மளுடைய கர்மங்கள் குறையத்தான் போகிறோம், அது திருப்பி நம்ம சேகரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, கெட்டது. அதை கழிக்கணும்னா அவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். அது கண்டிப்பாக கொடுத்து பாருங்க, நாளாக நாளாக உங்ககிட்ட மாற்றங்கள் நிறைய நல்லது
இப்போ சில வீடுகள்ல மாமனார் உயிரோடு இருக்கிறார், மாமியார் இல்லைன்னா திதி கொடுக்கலாமா?
கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இறந்தவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ இறந்தவங்கன்னா அவங்க மட்டும் இறந்தவங்க கிடையாது இந்த இடத்துல. என்னாலும் அந்த அந்த தம்பதியினரில் ஒருத்தர் இல்லைங்கிறனால கொடுக்குறீங்க, இருந்தாலும் அவங்கள மட்டும் அது போய் சேராது. அதுக்கு மேலே உள்ள ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அது போய் சேரும்.
அந்த மாமனாரோட அப்பா, அவங்க தாத்தா.
ம் எல்லாருக்கும் போய் சேரும்.
ஆ.
அம்மா வழியில பிறந்தவங்க, அப்பா வழியில பிறந்தவங்க எல்லாருக்கும் அது போய் சேரும். அது போக நம்ம நண்பர்கள், நம்மளுடைய ஆசான்கள், குரு, நம்மளுக்கு சொல்லி கொடுத்த குரு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம அம்மா அப்பா பாட்டிக்கு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கும் சேர்ந்து கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது. நீங்கள் கொடுக்குறது அதை விட புண்ணியம். அதை பண்ணிட்டு வாயிலா ஜீவன்களுக்கு உணவு கொடுக்கறத விட இந்த உலகத்துல மிகப்பெரிய புண்ணியம் எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் அதில் இருக்கு. ஆனால் நம்ம அதை தொடர்ந்து பண்ணுவோம். முன்னோர்கள் பண்ணாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷனாக யாருமே சரியாக பண்ணுறது இல்லை. அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். எல்லாம் பண்ணணும். ஏன் எதுக்குன்னு கேட்கறத விட முன்னோர்கள் சொன்னதை செஞ்சாலே போதும். மூளைக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. அவங்க சொன்னதை செஞ்சாலே நம்ம நல்லா இருப்போம். ஆனால் நம்ம அவங்கள தான் உதாசீனப்படுத்துகிறோம். அதனால தான் இப்போ எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. நல்ல ஒழுக்கம் இல்லை, சுய சுய அதாவது தனி மனித ஒழுக்கம் கெட்டு போச்சு. இந்த தனி மனித ஒழுக்கம்லாம் இல்லாமல் போனதான் எல்லாத்துக்கும் காரணம்.
நன்றி, வணக்கம்.